இவங்களை திருத்துறதில்லை. ஓகேங்களா? திருந்தணும்னு நினச்சிருந்தாங்கன்னா எப்போ திருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் திருந்தக்கூடிய கேஸுகள் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து மக்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய விசுவாசிகளை பற்றி அவர் வந்து அவங்கள விசுவாசிகளை வந்து ஏமாற்றக்கூடிய நபர்களை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். இடர்கள் வருவது கூடாத காரியம், ஆனாலும் யாரால் வந்து இவர்கள் இடர் வருதோ அவங்களுக்கு ஐயோ. ஓகேங்களா? இந்த சிறியரில் ஒருவருக்கு வந்து ஒருத்தன் அவங்கள வந்து இடரல் உண்டாக்கினான் அப்படின்னா அவனுக்கு நடக்க போகிறது வந்து அதை விட அவனை அவனோட கழுத்தில் வந்து எந்திர கல்லை கட்டி அவனை கடலுக்குள்ளே போடுறது அவனுக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நமக்கு ஒரு சில நேரத்தில் இயேசு கிறிஸ்து அந்த பேசுனதெல்லாம் அப்படியே வந்து அப்படி டீசெண்டாக நம்ம மொழிபெயர்த்துருக்குறோமா, அதனால் அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன அப்படி தெரியுமா? இவங்க மேலே மட்டும் நீ கையை வச்சு பாரு, என்ன நடக்கும்னு சொல்லி தெரியும். ஓகேங்களா? அப்படி தான் அவர் சொல்கிறார். மவனை நீ வந்து இவங்க மேலே மட்டும் கையை வச்சு பாரு.